என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா 18/5/2024 கர்னியா 654வது ட்ரா. இன்றைக்கான கர்னியா ரிசல்ட் பார்த்தோம்னா 135. நம்ம சி போர்டில் 503 கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 715 கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 2 நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 135. 1ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் 5ஆம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் கொடுத்துங்காட்டி. ஸோ இன்றைக்கி சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா, 1 5. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா பெருக்கல் முறையில் 368 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்டிருந்து அக்ஷயா தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 368. இதை கால்குலேட் பண்ணோம்னா 146 பெருக்கல் 368. இதை கால்குலேட் பண்ணோம்னா 537 28. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 537 நோட் பண்ணிக்கிறோம். 537. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 774. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 774 பெருக்கல் 368. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 774 பெருக்கல் 368. இதை கால்குலேட் பண்ணோம்னா 284 832. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 284 நோட் பண்ணிக்கிறோம். 284. அடுத்தது பார்த்தோம்னா 001 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 001 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணோம்னா 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 822 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணோம்னா 302 496. இதில் முதல்ல இருக்கிற 3 நம்பர் 302 நோட் பண்ணிக்கிறோம். 302. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 608. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 608 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 608 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணோம்னா 223 744. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. அடுத்து பார்த்தோம்னா 575 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணோம்னா 211 600. இதில் முதல் இருக்கிற 3 நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 171. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 171 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 368. அதை கால்குலேட் பண்ணோம்னா 629 28. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 629 நோட் பண்ணிக்கிறோம். 629. அடுத்தது பார்த்தோம்னா 870 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 368, இதை கால்குலேட் பண்ணோம்னா 320 160. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 237. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 237 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 872 16. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 872 நோட் பண்ணிக்கிறோம். 872. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 020. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 020 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 736 0. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 736 நோட் பண்ணிக்கிறோம். 736. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 507. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 507 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 186 576. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 186 நோட் பண்ணிக்கிறோம். 186. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 158. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 581 44. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 581 நோட் பண்ணிக்கிறோம். 581. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 350. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 368, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 128 800. இதில் முதல் மூணு நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 501. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 184 368. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 424. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 424 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 368, அதை கால்குலேட் பண்ணோம்னா 156 032. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம்.
156. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 577. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 577 பெருக்கல் 368 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 368 அதை கால்குலேட் பண்ணோம்னா 212 336. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 19/5/2024 Akshaya 652வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 577. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு அக்ஷயாவோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 037, பி போர்டில் 486, சி போர்டில் 495. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 044 389 765 784 085. அடுத்து பார்த்தோம்னா 349 785. அடுத்தது பார்த்தோம்னா 789 345 064. அடுத்து பார்த்தோம்னா 045 065. அடுத்து பார்த்தோம்னா 744. அடுத்தது 344 365. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 044 389 765. அடுத்து பார்த்தோம்னா 345. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா 744. இது குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 04 38 76 74 08 36. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பிசி போர்டில் 44 89 65 64 49 45. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தோம்னா 04 39 75 74 09 35. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது 1 3 6. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.